முடியாது. நாங்கள் மட்டும் சேர்ந்து இந்த பழங்குடியின மக்கள் பட்டியலில் சேரணும்னா ரொம்ப சிரமப்பட்டிருப்போம். ஆனால் எங்களோட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் ஐயா வாசன் அவர்களுடைய முழு ஒத்துழைப்பு, அவர் அமைச்சராக இருக்கும்போது 2013 தான் நம்ம இந்த தமிழகத்திலிருந்து நம்ம பேப்பரெல்லாம் சென்னைக்கு டெல்லிக்கு போய் பழங்குடி நலத்துறையோட அஃபரன்ஸு, நேஷனல் கமிஷனு, RGI இது போன்ற பல்வேறு டிபார்ட்மெண்ட்டிலிருந்து கடிதம் மூவ் ஆகாததை ஐயா அமைச்சராக இருக்கும்போது செஞ்சு 2013 நமக்கு வந்து மந்திரி சபையில் பாஸ் பண்ணாங்க. டெலிவரியில் போயிடுச்சு. 2016 ஐயாவை பிடிச்சி மோடி ஆட்சியில் 5 வருஷம் போராடி மறுபடியும் அமைச்சர் வேலை பாஸ் பண்ணுறதுக்கு வச்சு நின்று போச்சு. இப்போ 2023 ஐயா வந்து மோடியோட ரொம்ப தொடர்பாக இருக்கும்போது தலைவர் வாசன் ஐயா கிட்ட சொல்லி, ஐயா நீ உங்களை விட்டா எங்களுக்கு யாருமே இல்லை, நாங்கள் கடிதம் கொடுத்தா வாங்குறாங்க போட்டுறாங்க, நீங்கள் தான் எங்களுக்கு காப்பாற்றணும், உங்களை தான் தெய்வமாக நம்பியிருக்கேன், நீங்கள் தான் சொன்னால் அந்த உணர்வோடு வேலை செஞ்சதனுடைய பிரதிபலன் தான் இன்றைக்கி நாம் பழங்குடியின மக்கள் பட்டியலை சேருவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்பதை இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணுறேன். மக்கள் தளபதி ஐயா ஜிகே வாசன் என்பவர் ஐயா மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு 100 ஆண்டு காலம் ஆயிருந்தாலும் கூட நாம் பழங்குடியினர் பட்டியலில் நம்ம சேர்ந்திருக்கவே முடியாது. நான் வந்து ஐயாவை வந்து காட் ஃபாதர்னு சொல்லுவேன், என்னுடைய அப்பான்னு சொல்லுவேன். நான் என்னுடைய அப்பா கூட எனக்கு அவ்வளோ செஞ்சதில்லை, எங்கள் அம்மா கூட எனக்கு அவ்வளோ செஞ்சதில்லை. என் மக்களை சேர்த்து இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற நம்மளுடைய நாடோடி நரிக்குறவ இன மக்கள் வந்து இன்னைக்கு அந்த ஒரு பழங்குடியினர் அந்தஸ்தை பெற்று இன்னைக்கு பல்வேறு சலுகைகளை இந்த சமுதாயத்து மக்கள் பெறுகிறார்கள் என்று சொன்னால், விளம்பரத்திற்காக யார் யாரோ டிவியில் வந்திருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆனால் நரிக்குறவ இன மக்கள் பழங்குடியின மக்கள் பட்டியலில் சேருவதற்கு மக்கள் தளபதி ஐயா ஜிகே வாசன் இல்லை அப்படின்னா நடந்திருக்கவே முடியாது. இது சத்தியம், நான் பொய் சொல்ல விரும்பல. என்னோட வேலை செஞ்சவர் பாபு இங்க இருக்காரு, நம்பியார் இங்க இருக்காங்க, பொன்னேன் அங்க இருக்க, இவ்வளவு உணர்வு பூர்வமா வேலை செஞ்சாங்க. சும்மா சாதாரண வேலை இல்லை. பாபெல்லாம் குடும்பம் குடும்பமா வருவாரு.